புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நாற்பதாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சர்தை என்னும் சபைக்கு அவர் கூறியதாவது, உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாய் இருக்கிறாய். நீ விழித்து கொண்டு சாகிறதற்கேதுவாயிருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து, உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதாவது இந்த உலகத்தின் அளவுகோலின்படி அந்த சபை உயிருள்ளது என்று பெயர் பெற்றிருந்தது. ஆனால் தேவனுக்கு முன்பாக அந்த அளவுகோல் நிறைவற்றதாக காணப்பட்டது. ஏனென்றால் மனிதர்கள் வெளித்தோற்றத்தை பார்க்கின்றனர், ஆனால் தேவனோ ஒவ்வொருவருடைய இருதயங்களை ஆராய்ந்து மனிதருடைய எண்ணங்களை அறிகிறவராயிருக்கிறார். சபைக்கு கொடுக்கப்பட்ட தூது, ஆகவே எனக்கில்லை என்று இதை அற்பமாக எண்ணிவிடாதிருங்கள். சபை என்று கூறும் பொழுது கர்த்தர் தாமே கட்டிடத்திற்கு இதற்கு இதை கூறவில்லை, அங்கு கூடும் மனிதர்களுக்கே இதை கூறுகிறார். இதிலிருந்து சில காரியங்களை இந்த நாட்களில் நாம் தியானிப்போம். இங்கே முதலாவது நாம் பார்க்கிறதான பொழுது சபை என்று ஒரு கூட்ட ஜனத்தையோ அல்லது வேறெந்த சபைகளை பற்றியோ சிந்திக்காமல் நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, மற்றவர்கள் காண முடியாத நம்முடைய உள்ளான மனிதன் தேவனுக்கு முன்பாக நிறைவுள்ளதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக, ஒரு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை பாழாய் போய்விட்டது, இனி இனி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடிவில்லை, நீ அழிந்து போட்டாய் என்று தேவன் ஒருவரையும் உடனடியாக அவர் தள்ளிவிடுகிற தேவனும் அல்ல. எந்த நிலையில் காணப்பட்டாலும் தேவனுடைய கற்பனைகளை மனதார நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு உண்மையாக மனம் திரும்பினார். அவர் பாழாய் போனதை திரும்பவும் கட்டி எழுப்புகிற வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார்.
மாத்திரமல்ல, மற்றவர்கள் பின்வாங்கி போகிறதான பொழுது அவர்களை நியாயம் தீர்க்காமல் நாம் காணப்பட வேண்டும். தம்மை நோக்கி காத்திருக்கிறவர்களை கர்த்தர் தாமே பயங்கரமான குழியிலும் ஒளியான சேற்றிலும் இருந்து தூக்கி கண்மலையும் மேல் நிறுத்த அவர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு புதிய ஆரம்பத்தை கட்டளையிடும்படியாக அவர் இருக்கிறார். அதற்கு செய்ய வேண்டிய காரியம், நம்மை தெய்வ சமூகத்திலே பரிபூர்ணமாய் அர்ப்பணிக்க வேண்டும். நம்மை முற்றிலுமாய் தாழ்த்த வேண்டும். யார் ஒருவன் தன்னை தெய்வ சமூகத்திலே தாழ்த்துகிறானோ அவனை கர்த்தர் உயர்த்த வல்லமுள்ளவராயிருக்கிறார். அவர்களை கர்த்தர் பயன்படுத்த அவர் பராக்கிரமம் உள்ளவராயிருக்கிறார். அவருடைய தேவைகளை சந்திக்க அவர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். யார் ஒருவர் தேவ சமூகத்திலே தங்கை தங்களை பரிபூர்ணமாய் தாழ்த்துகிறாரோ அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் புதிய ஆரம்பத்தை அவர் கட்டளையிட வல்லமுள்ளவராயிருக்கிறார். அவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிக்கலாமா? ஜெபிப்போம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ மனமுருக்கமுள்ள தேவனப்பா, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாகவும் உம்முடைய பார்வையிலே நிறைவுள்ளதாகவும் காணப்படுவதற்கு தகப்பனே, நீர் உம்முடைய வழியிலே அனுதினமும் நீர் எங்களை வழி நடத்துவீராக. ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவரே புதிய ஆரம்பத்தையும் தேவன் நீர் எங்களுக்கு தந்து வழி நடத்துங்க. கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சகலவற்றையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை வழி நடத்தும், நீர் எங்களை பலப்படுத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம்.
மனநிறைவோடு அவருக்கு சொல்வோமா நன்றி?
நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம்.
முழு மனதோடு உமக்கு நன்றி சொல்லுகிற ஆண்டவரே, நீர் நடத்தி வந்த விதங்களுக்காக, எல்லா பாதைகளுக்காக மன நிறைவோடு மீண்டும் சொல்வோம் நன்றி.
நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம்.
புது வாழ்வு கைத்தட்டி
புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே. நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம்.
மீண்டும் சொல்வோம் நன்றி.
ஆமென். நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம்.
எல்லா கண்களை மூடி கைகளை தட்டி சொல்லுங்க.